உளவியல் ரீதியாக மூணு நேரம் பெற்றோர்கள் பிள்ளைகளிடம் அதிகமாக செலவு செய்ய வேண்டுமா. பிள்ளையை காலையில் எழுப்பும்போது நல்ல வார்த்தைகள் சொல்லி அன்பாக பேசி அமைதியாக எழுப்பணுமா. ஓங்கி ஒரு அடி அடித்து எருமாடு எந்திரி சீக்கிரம் எந்திரி வேன் வந்துருச்சுன்னு தூக்கி போடுறதில்ல. அன்னைக்கு பூரா பதட்டமாகவே இருக்குமா. ராத்திரி தூங்கும் போது ஒரு அஞ்சு நிமிஷம் பெற்றோர்கள் செலவு செய்யுங்கிற நல்ல விஷயங்களை சொல்லி வாழ்க்கையில் வெற்றி பெற்றவர்களுடைய வாழ்க்கையை சொல்லி அந்த பிள்ளையை பாராட்டி தூங்க வைத்தால் அமைதியாக தூங்குதான். போய் படுத்து தூங்கு அப்படின்னு சொல்றது இல்லை. பள்ளிக்கூடத்திலிருந்து பிள்ளைகள் வரும்போது உட்கார்ந்து பெற்றோர்கள் ஒரு ஐந்து நிமிடம் பேசினால் நடக்கிறது பூரா கொட்டிருமா. மூணு முறையாவது பெற்றோர்கள் பிள்ளைகளிடம் ஐ டு ஐ கான்டாக்டுங்கிறான், கண்ணுக்கு நேராக பார்த்து பேசணுமா. தாய் தன்னுடைய குழந்தைகளை எட்டு முறையாவது தொட்டு பேச வேண்டுமாம் ஒரு நாளைக்கு. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா நம்ம மேலே இவ்வளோ அன்பு வச்சிருக்காங்களா? எல்லா பெற்றோரும் அன்பு வச்சிருக்கோம், காமிக்கிறது இல்லையே. உளவியல் ரீதியாக.